இன்றைக்கு நாடு நகரம் எல்லாம் பட்டி தொட்டி எல்லாம் செல்பேசி வாயிலாக திருமுறை என்றால் என்ன, தமிழ் திருமுறை தேனிசையை அகில உலக எங்குமே ஒலிக்க செய்து கொண்டிருக்கிற, பரப்பிக் கொண்டிருக்கிற நம்முடைய சிவாக்கர சுவாமிகள் இங்கே எழுந்துள்ளிருக்கிறார்கள். அவர்களுடைய அற்புதமான அந்த ஒரு சில அமுத வார்த்தைகளை நாமெல்லாம் செவிமடுக்க வேண்டும் என்பது நமது மகாசன்னிதானம் அவர்களுடைய உத்தரவு. அந்த வண்ணம் இப்பொழுது நம்முடைய சுவாமிகள் இப்பொழுது உரையாற்றுகிறார்கள்.
சகமலாதடிமை இல்லை சகமலாது அடிமை இல்லை தானல்லால் துணையும் இல்லை. நகமெல்லாம் தேய முகமெல்லாம் கண்ணீர் மல்க முன்பணிந்து ஏத்தும் தொண்டர் நகமெல்லாம் தேய கையால் நான் மலர் தொழுது தூவி முகமெல்லாம் கண்ணீர் மல்கி முன்பணிந்து ஏத்தும் தொண்டரு அகம் அல்லால் கோயில் இல்லை ஐயன் ஐயாறனார்க்கே என்று நாவுக்கரசர் பெருமான் தொண்டர் அகமலால் கோயில் இல்லை ஐயன் ஐயாறனார்க்கே என்று நாவினால் நவின்ற அற்புதமான இந்த புண்ணிய தலத்தில் கைலை குருமணிகள் திருமுறை கண்ட குருமகா சன்னிதானத்தினுடைய திருமுன்பாக உலக சிறப்பு வாய்ந்த இந்த சேர்ந்திசை பதிக விண்ணப்பமானது மிக சிறப்பாக நிகழ்ந்து வருகிறது.